இவன் என்ன இப்படி படுத்திருக்கான்? ஐயோ ஐயோ,
ம்.
எந்தியா, ஏன் இப்படி படுத்து கிடக்க? தலைவணியில போய் படுப்போம்.
எங்கேயாட்டும் ஒன்று படுத்திருக்கேனே. நைட்டு ஃபுல்லா தூங்காம இப்பதான் தூக்கமே வந்திருக்கு. தூக்கத்தை கெடுக்காதீங்க போங்க.
சரியா தூக்கத்தெல்லாம் கெடுக்கல, கொஞ்சம் தலைவணியில வந்து பட.
இந்த வீட்டுல எதுவுமே என் இஷ்டத்துக்கு நடக்க மாட்டேங்குது. தூங்குறது கூட என் இஷ்டத்துக்கு தூங்க முடியாதா?
இப்ப என்ன சொல்லிட்டு நீ இந்த நிலை நிக்க? சைடா படுத்து கிடக்கியே, தலைவலியில போய் படுன்னு சொன்னது ஒரு குத்தமா? எதுக்கு எடுத்தாலும் மூஞ்சி மோரையும் காட்டாதியே.
போங்க, தூக்கமே வரல. இனிமே எந்திரிச்சு வெளியே தான் போறேன்.
எந்திரிச்சு படுன்னு கூட சொல்ல முடியல போல. அந்த உரிமை கூட நம்மளுக்கு இல்லை இந்த பிள்ளைகள்கிட்ட.
பிள்ளை பிள்ளைன்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? பிள்ளையோட ஆசையை கொஞ்சம் மட்டும் புரிஞ்சுக்கிறாங்களா?
எக்கோய், இந்த சரசக்கமாவ ஒரு பையனை லவ் பண்ணி பெரிய பிரச்சனை ஆயிட்டாம்ல. அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையம்மா. உனக்கு யார் இப்படி சொன்னா? இல்லக்கா, தெருவில் அப்படிதான் கூடி கூடி பேசிக்கிறாளுங்க. அதான் உண்மையா என்னன்னு கேட்கறதுக்கு வந்தேன். அவனை தான் கட்டுவேன்னு ஒரே பிடிவாதமா சாப்பிடாம கிடக்காளாம். 4 நாள் தூங்கலையா, ஒரே அடியாமல வீட்டில். யாருமா உங்களுக்கு இப்பெல்லாம் வதந்தியை கிளப்பி விடுறா? எக்க ஊருக்குள்ளதான் இப்படி பேசிக்கிறாங்க. ஊருக்குள்ள ஒன்றுனா நாலுன்னா பேசுவாங்க, அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த பிள்ளைய பொண்ணு தான் பார்த்துட்டு போயிருக்காங்க. என்னக்கா சொல்றீங்க, பொண்ணே பார்த்துட்டு போயிட்டாங்களா? அதுக்கு ஊருக்குள்ள அப்படி இப்படி பேசிட்டாங்க அம்மா. அது என்னமோ உண்மைதானே, எல்லாரும் அப்படித்தானே இருக்காங்க. ஒன்றுனா நாலுன்னு சொல்லுவாங்க, நாலுனா பத்துன்னு சொல்லுவாங்க. அது என்னமோ உண்மைதான்க்கா. ஏடி குடும்பி, மரியாதையே ஒன்று தந்துரு, இல்லைன்னா எல்லாத்தையும் தட்டி விட்டுருவேன் கீழே. தர முடியாது போல, இது அம்மா எனக்கு தந்தது. ஒன்று கொடுவேன். என்ன எம்மைய பிள்ளை ஏழு அறிவு கட்டவனே, பிள்ளை எதுக்கு எப்படி போயிடுச்சு தரல? கையில வச்சிருக்கிற ஒண்ணே ஒண்ணே தானே கேட்க, திங்கிறதுக்கு தந்தா இல்லையா? தரலனா அதுக்கு இப்படிதான் எட்டிட்டு மிதிக்கணுமா? உனக்கு தேவையான உள்ள போய் எடுத்து தந்தேன். நீ அவளுக்கு எடுத்து வைக்கும் போது எனக்கு சேர்த்து எடுத்து வைக்க வேண்டியதானே? உனக்கு இதுல இருந்து இந்த கிச்சன்ல போய் எடுத்து திங்கிறதுக்கு அவ்வளவு வலிக்குதோ? வலிக்குது. இவ சும்மாவே நடிப்பா, இப்ப வேற ஒரு மிதி வாங்கிட்டாலும் இனிமே ரொம்ப படம் காட்டுவாளே. சரி சரி அழாத, நீ போய் மரத்தடியில போய் உட்காந்துன்னு போ. இந்தம்மா அழாத, போய் சாப்பிடு போ. எக்கடா போயிட்டு பெற வரேன். வாங்க, நான் வெளியே போறேன். வெளியே போன காலை முறிச்சு அடுப்புல வச்சிருவேன். மரியாதை இந்த கட்டில உட்காந்துரு. எதுக்கு நான் போக கூடாது?
ஏட்டி என்ன நீங்க அலறது ரோடு வர கேட்கலையா?
எல்லாம் உங்க மவனாலதான். சும்மா உட்காந்து தின்னுக்கிட்டு இருந்த பிள்ளைய ஒரு மிதி மீச்சு விட்டுட்டான். அது தட்டோட பம்போட கீழே வந்து கிடக்கு.
எல்லாம் அந்த பிள்ளையா மீச்ச?
திங்கிறதுக்கு பண்டம் கேட்டா தரமாட்டா, அதான் மிதிச்சேன்.
இன்னைக்கு பண்டம் கொடுக்கலன்னு இப்படி மிதிச்சிருக்க, நாளை பின்ன வேற ஏதாவது கொடுக்கலன்னா கொண்டு போட்டுருவியோ?
ஏன்பா இப்படி பேசுறீங்க? நீ பண்றது அப்படிதானே இருக்கு. சாரிப்பா, இனிமே அப்படி பண்ண மாட்டேன்.
போ, நீ போய் காப்பி எடுத்துட்டு வா. கலா.
என்ன?
காலையிலேயே எதுக்கு இப்படி கடுக்கடு நிக்க?
ஏ விஷயம் என்ன சொல்லிட்டு பாங்க.
நாளைக்கு பொண்ணு பக்கத்துக்கு சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிட போறேன், நீனும் வா.
நான் அந்த பொண்ணே வேண்டாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், திரும்பி பொண்ணு பக்கத்துக்கு சொந்த பந்தத்தை கூப்பிட போகணுமா? சரி
சரி, நீ இப்ப வர வேண்டாம், நாளைக்கு பொண்ணு பக்கத்துக்காவது வா.
நான் இப்போ வரமாட்டேன், எப்போ வரமாட்டேன். எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கல, நான் வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்.
நீ வந்துதான் ஆவணும்.
வர முடியாதுங்க.
நீ நாளைக்கு வரலன்னா உன் தாலியை தான் இருக்கணும்.
என்ன வார்த்தைங்க சொன்னீங்க? இத்தனை வருஷமா என் கூட வாழ்ந்துட்டு எவ்வளோ ஒருத்திக்காக ஏன் தாலியா இருக்கணும்னு சொல்றீங்க நீங்க?
இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கைன்னு சொல்லல, அந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே நம்ம பிள்ளை தானே.
ஆமாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை.
அந்த பிள்ளைக்காண்டி நம்ம மவனே செத்து போறேங்க. அவன் செத்ததுக்கு அப்புறம் நான் உயிரோட இருப்பனா?
அதுக்கேங்க இந்த வார்த்தையை சொன்னீங்க?
ஆமா, நான் செத்ததுக்கு அப்புறம் நீ தாலியா இருக்க தானே வேணும், அதனால அப்படி சொன்னேன்.
சும்மா கூட அப்படி சொல்லாதீங்கங்க.
நல்லா யோசித்து பாரு, எவ்வளவு தவறு இருந்திருப்போம், எத்தனை கோயில் குளத்துக்கு அலைஞ்சு இந்த பிள்ளையை பெத்தெடுத்திருப்போம். இந்த பிள்ளை சாவுதுன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருக்க.
அதெல்லாம் சரிதாங்க, நம்ம குடும்பத்துக்கு ஏற்றப்ப ஒரு நல்ல பொண்ணாக கட்டி வைப்போமே.
இந்த பொண்ணு நல்ல பொண்ணுதான், நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணுதான். உனக்கு தடையா இருக்கிறது பணம் வசதியா தான். நின்னு பாரியா வரலையான்னு சொல்லிட்டு போ.
நான் இன்னைக்கு வரலங்க, ஆனால் நாளைக்கு நான் கண்டிப்பாக வரேன். ஆனால் நீங்கள் திரும்பி இந்த வார்த்தையை சொல்லிடாதீங்க, என் மனசு தாங்காது.
எப்படியோ வர்றதுக்கு சம்மதிச்சிட்டாப்பா.
இல்ல அவனை கூப்பிடு, அவ தங்கச்சி தானே உட்காந்துருக்கா, தள்ள அவட்ட கேட்போம். ஏ பாப்பா, ஏ பாப்பா. என்ன? உங்க அண்ணனை கொஞ்சம் கூப்பிடா. எதுக்கு? விளையாடுறதுக்கு தான் கொஞ்சம் கூப்பிடா. அவன் வீட்டுல எல்லாம் இல்ல.
அவன் தான் ஃபோன் பண்ணி வர சொன்னா, வீட்டில் இல்லைங்க.
உங்க கூட எல்லாம் சேர்ந்து சேர்ந்து அவன் கெட்ட பையன் ஆயிட்டான். அதனால எங்க அம்மா உங்க கூட விளையாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அதனால நான் அவனை கூப்பிட மாட்டேன். ஏவ எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? உங்க அண்ணன் கூட சேர்ந்தா நாங்களும் கெட்டு போயிட்டோனே. வந்துட்டான் படி. உங்க கூட சேர்ந்து எங்க அண்ணன் கெட்டு போயிட்டான். எங்க அம்மா சொல்லி கொடுக்கட்டா? ரெண்டு குடுமையும் பிடிச்சு கரகரன்னு வீசி தூக்கி வீசிடுவோம் பாத்துக்கோ. எங்க வீசி பாப்போம். அத்தது என் கையில பூ பறிச்சிட்டு இருக்குமோ? புழுவு மண்டை. போடா. பார்ல என்ன சொல்லுதுன்னு. ஏவ உங்க அண்ணனை இப்ப கூப்பிடுறியா இல்லைன்னா கையில உள்ள பண்டத்தை புடுங்கிரட்டா? கூப்பிட முடியாதுல சோடா பட்டி.
ஏவே நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கேன். மண்டையில ஒரு கொட்டு வச்ச மண்டை வீங்கிரும் பார்த்துக்கோ.
எங்க அம்மா கூப்பிட்டா?
ஆ கூப்பிடு பாப்பா, உங்க அம்மாக்கு என்ன ரெண்டு கொம்பா?
எம்மா எம்மா எம்மா, ஏம்மா சோகமா இருக்க? ஒன்றும் இல்லை நீ போ. ஒன்றும் இல்லைன்னு சொல்லாதம்மா, நீ எப்பவுமே இருக்கிறதுக்கு இப்போ இருக்கிறதுக்கு வித்தியாசமாக இருக்கலாம். என்னன்னு சொல்லு. எடி ஒன்றும் இல்லை, சும்மா தான் உட்காந்துருக்கேன். நீ எதுக்கு இப்படி இருக்கான்னு தெரியும், அண்ணன் நினச்சி தானே கவலைப்பட்டுட்டு இருக்கான். நான் வேணா அந்த பிள்ளையை போய் ஏசிட்டு வரட்டாமா? நீ எதுவும் பண்ணிடாத தாயே, சும்மா இருந்தாலே போதும். அவள் வீட்டுக்கெல்லாம் போயிடாத, அவளை பற்றி ஒன்றும் ஏசாத பேசாத, அவ்வளோதான் சொல்வேன். கலா வாங்க மைனி. அவசரமாக ஃபோன் பண்ணி வர சொன்னா என்ன விஷயம்? நாளைக்கு பொண்ணு பக்கம் நானும் போகலான்னு முடிவு பண்ணிட்டேன் மைனி. ஏட்டி என்ன சொல்கிற? நம்ம கல்யாணத்தை எப்படிதான் நிறுத்தலான்னு பார்த்துட்டு இருக்கோம், நீ என்ன இப்போ இப்படி சொல்கிற? எல்லாம் அந்த மனுஷனால தான். சொல்கிறத புரியுற மாதிரி சொல்லு. அந்த மனுஷன் தான் மைனி நீ நாளைக்கு வரலன்னா தாலியாக இருத்தணும்னு சொல்லிட்டாரு. ஏட்டி என்னட்டி சொல்கிற? ஆமாம் மைனி, நீ மட்டும் வரலன்னா கண்டிப்பாக தாலியை தான் இருக்கணும் அப்படின்ட்டாங்க மைனி. அந்த பிள்ளையை கட்டி வைக்கலன்னா இவன் செத்துருவாங்க, அவன் செத்தா நானும் உயிரோட இருக்க மாட்டேன்னு இவர் சொல்கிறாரு. எனக்கு வேறு என்ன பண்ணது தெரியல மைனி, அதான் அப்படி முடிவெடுத்துட்டேன். என்னத்தை தான் சொல்லி மயக்குவாள்களோ, எப்படி இருந்த பையன் எப்படி மாறிட்டான் பாரேன். குடும்பத்தில் உள்ள நிம்மதி சந்தோஷம் எல்லாம் போயிட்டு.
ஆமாம் மைனி, நாளைக்கு நீங்களும் வாங்க என் கூட. நீ கவலைப்படாதம்மா, கல்யாணம் கட்டி வந்ததுக்கப்புறம் அவளுக்கு இருக்குல்ல, நம்ம படுத்துகிற பாட்டில் அவளே துண்டை காணும் துணியை காணும்னு ஓடி போகணும். அப்படிலாம் சொல்லாதீங்க மைனியும், அவளை ஒரு வார்த்தை சொல்ல விட மாட்டான். சொன்னால் அவளை தான் சண்டைக்கு நிற்பான். ஆமாம், அவன் முன்னாடி நம்ம எல்லாம் பண்ணுறோம், அவனை போக விட்டு அதுக்கப்புறம் இருக்கு அவளுக்கு. நீ ஏமா அழுதுட்டே நிற்க, உள்ள போ. அவன் சொன்னதையே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். ம் சரி மைனி.